அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கட்டிடத்தின் ஒரு பகுதி மற்ற பகுதியை எப்படி வலுப்படுத்துகிறதோ அதுபோன்று ஓர் இறை நம்பிக்கையாளர் மற்ற இறை நம்பிக்கையாளர்கள் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கை விரல்களை கோர்த்து காட்டினார்கள் என அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நாநூற்று எண்பத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறை நம்பிக்கையாளர்கள் மற்றவர்களுக்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும், மற்றவர்களுடைய சிரமத்தில் பங்கெடுக்க வேண்டும், மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும் என்பது போன்ற அறிவுரைகளையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணங்களின் மூலமாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார்கள். கட்டிடத்தின் ஒரு பகுதி மற்ற பகுதியை வலுப்படுத்துவது போன்று கோர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு கைகளின் விரல்கள் ஒன்றை ஒன்று பலமாக பற்றி பிடித்திருப்பது போன்று நாமும் மற்றவர்கள் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும்.